வணக்கம் நேயர்களே. கடந்த சில காலங்களாக, சில மாதங்களாக என்று சொன்னால் மிகையாகாது, இந்தியர்கள் மேல், குறிப்பாக அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள், அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா கூட சொல்லலாம், இங்கு வாழும் இந்தியர்கள் மேலே ஒரு பழி சுமத்தப்பட்டு வருகிறது. என்ன பழின்னு கேட்டிங்கன்னா, unclean behaviour of the Indians, பொது இடங்களில் அசுத்தம் செய்பவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு பழி சுமத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பல வீடியோக்கள் வைரலாக வந்துட்டுருக்கு. நீங்கள் நிறைய இது பார்த்துருப்பீங்க. இங்கிலாந்தில் வந்து ஒரு தெலுங்கு படம் தியேட்டரில் போயிட்டுருக்கிறம்போது திடீர்னு நிறுத்தப்பட்டு அந்த ஓனர்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள், இவ்வளோ குப்பையெல்லாம் போட்டிருக்கீங்க நீங்கள், படத்தை நாங்கள் ஓட விட மாட்டேன்னு சொன்ன அந்த வீடியோ வைரலாக இருக்கிறது. அதே அமெரிக்காவில் வந்து பொது இடங்களில் ஒரு ஏரியில் வந்து இந்தியர்கள் குளிக்கிற மாதிரி ஒரு சீன் போட்டு ரொம்ப ஆபாசமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெரிக்கன் பேசுவது போல் பேசி அதுவும் வைரலாக இருக்குது. கனடாவில் வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், அங்கே இந்த ரத யாத்திரையும் போது, ரத யாத்திரை முடிந்த பிறகு அங்கே குப்பை கூளங்கள் இருந்ததெல்லாம் ஃபோட்டோ எடுத்து இதெல்லாம் வந்து இந்தியர்களுக்கு வந்து எங்களுடைய நாட்டையே பாழாக்கிறார்கள், மோரர்லெஸ் வந்து இந்தியர்கள் வந்து அசுத்தம் செய்பவர்கள் என்ற ஒரு ஒப்பீனியன் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. இது உண்மையா இல்லை இது வந்து ஜைனோஃபோபியாவா? ஜைனோஃபோபியா என்றால் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை குறை சொல்வது, அதான் ஜைனோஃபோபியா. இதுவாக இருக்குமா? குறிப்பாக அந்நியர்கள் வந்த நாட்டுக்கு வந்த அந்நியர்கள் மேலே ஒரு பழி சுமத்து வந்து சைனோஃபோபியா. இதுவாக தான் இப்போது இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பின்னோக்கி செல்ல வேண்டும். உலக வரலாற்றில் பார்க்கும்பொழுது இந்திய நாகரிகத்தில் சுத்தமும் சுகாதாரமும் முதன்மையாக இருந்து வருகிறது. உலகம் முழுக்க உள்ள அத்தனை ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக இதில் வந்து ஆர்கியலாஜிக்கல் ரிசர்ச் நிறைய நமக்கு சொல்லியிருக்கிறது. For example, high standard water management and sewage cleaning has been done in ancient civilization சொல்லிட்டு ஒண்டர் that was India என்ற புத்தகத்தில் பாஷம் சொல்கிறார். சுகாதாரம், வடிகால், சாக்கடைகள்லாம் ரொம்ப சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டன. உதாரணத்துக்கு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் எல்லாருக்கும் தெரியும். மகேந்திரதோரோன் ஹரப்பாவில் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக வடிகால் அமைக்கப்பட்ட ஒரு கழிப்பறையே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது நீங்கள் ஃபோட்டோ பார்க்கலாம், நீங்கள் பிக்சரில் பார்க்கலாம். இது வந்து வேறு எந்த நாகரிகத்திலும் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக நிச்சயமாக நடைபெறவில்லை. அது மட்டுமல்ல, தோலவீரா என்ற இடத்துல வந்து பாதாள சாக்கடைகள் வழிவேற்கப்பட்டுள்ளன.
லோத்தலில் வந்து ஒரு அழகான ஒரு க்ளோஸ்ட் கழிவறையை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய உலக அதிசயங்களிலும் ஒன்றாக கருதப்படுகின்றன. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக சுத்தமும் சுகாதாரமும் நம்மளுடைய பண்போடு சேர்ந்தவைகளாகவே உள்ளன. தமிழ்நாடு எடுத்தோம்னா அகழாராய்ச்சிகள் திருக்காம்புலியூர், அழகரை, காவேரி கரையில் இருக்கிறது. அதே மாதிரி கொற்கை, திருநெல்வேலி, தாமிரபரணி அங்கு நடைபெற்ற அகழாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட வீடுகள் எல்லாமே ரொம்ப அழகாக சாணத்தால் மொழுகப்பட்டு ரொம்ப நீட்டாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிகின்றன. ஸோ கடந்த அதே மாதிரி நீங்கள் சதபத பிராமணன், வேதிக் லிட்ரேச்சர், சங்க இலக்கியம், அப்புறம் ஆயுர்வேதம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக சுத்தம் சுகாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. இப்போ நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் முடிஞ்சு போன கதை, இப்போ ஏன் சொல்லிகிட்டு இருக்கீங்க, எல்லாம் நடந்து போன கதை, இப்போ என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் கூட இந்தியாவில் கிராமங்கள் சுத்தமாக தான் உள்ளன. குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் எழுதி என் சரித்திரம் படித்தாங்கன்னா அங்கே இருக்கிற கிராமங்கள்லாம் பார்த்தாங்கன்னா சுத்தமாகவே உள்ளன. எல்லோரும் வீட்டு உள்ளே வரத்துக்கு முன்னாடி காலை அலம்பிட்டு தான் உள்ளே வரணும் அப்படிங்கிற நியதி எல்லா இடத்துலையுமே உள்ளது. அதே மாதிரி மெக்கின்சி மேன்ஸ்கிரிப்ட்னு ஒன்று. Mackenzie is British man who travelled all over Tamil, all over South India and recorded his observation of the villages. அவர் சொல்றார் வந்து கோல்ட்ஸ்மித் வீடெல்லாம் அங்கே இருக்கிற அந்த தட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, கோல்ட்ஸ்மித், அவங்க ஒரு நாளைக்கு 3 தடவை குளிப்பாங்களாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டு வரை இந்தியர்கள் சுத்தமாக தான் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ என்ன ப்ராப்ளம் வந்ததுங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பிரச்சனை எங்கே ஆரம்பிக்கிறதுனா ஆங்கிலேயர் ஆட்சி வந்த பிறகு 1857, ரைட். அப்போது ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு நகர்ப்புற வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. கிராமப்புறத்துக்கு அதிகமாக கிடைக்கிறது. நகரத்துக்கு அதிகமான மக்கள் தொகை வர ஆரம்பித்து விட்டார்கள். ஆங்கிலேயர்கள் தனக்கு வேண்டிய சௌகரியங்களே பண்ணி கொண்டார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ், அப்புறம் கார், அப்புறம் டெலிஃபோன் எல்லாமே அவங்களுக்காக பண்ணி கொண்டது, இந்தியர்களுக்காகவே அல்ல. நகர்ப்புற வாழ்க்கையில் பார்க்கும்பொழுது அந்த லேட் 18th 19th செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா கழிவறைகள்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வீட்டில் தான் இருக்கும். இந்திய வீட்டுகள்லாம் அதிகமாக இருக்காது. நமக்கு அதுக்கு ஒரு ரெக்கார்ட் நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ரயில்வேஸில் போனீங்கன்னா செகண்ட் கிளாஸில் வந்து கழிவறை கிடையாது, ஃபஸ்ட் கிளாஸில் மட்டும்தான் இருக்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கே இந்தியர்கள் வெளியில் போய் காலை கடன்களை முடித்து விட்டு வர வேண்டும். அந்த மாதிரியான ஹேபிட்டை வந்து நமக்கு பிரிட்டிஷ்காரங்க நமக்கு கொடுத்து விட்டார்கள். இதுதான் நமக்கு வரலாறு கூறும் உண்மை. ஆங்கிலேய ஆட்சி வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் மோஸ்ட் ஆஃப் the schools வந்து ஒரு வீட்டிலேயே தான் இருக்கும். மிகவும் சுத்தமாக இருந்தது. அதற்கு நமக்கு ரெக்கார்ட்ஸ் இருக்குது, மெக்கின்சி மேன்ஸ்கிரிப்ட்லேயே இருக்குது. மாணவர் உள்ளே வரும்பொழுது காலை அலம்பி கொண்டு தான் வர வேண்டும். காலை அதாவது வெளியில் போகணுமா அதுக்குன்னு தனி இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்படிலாம் இருந்தது. ஆனால் பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகு they took over the education also. அது நமக்கு தெரியும் மெக்காலேயில். அப்போது அந்த மாதிரியான பள்ளிகளெல்லாம் சுத்தம் சுகாதாரம் எதுவுமே இல்லை என்பது நமக்கு இப்போ தெரிய வந்துள்ளது. ஃபார் எக்ஸாம்பிள், காங்கிரஸ் பீரியடில் வந்து மினிஸ்டராக இருந்த டாக்டர் ராஜன் நினைவு அலைகள் என்ற ஒரு நூலை எழுதியுள்ளார், கலைமகள் பப்ளிகேஷன். அதில் வந்து 1911 ஸ்ரீரங்கத்தில் உள்ள பள்ளி எப்படி இருந்தது என்று சொல்கிறார். கேட்கும்போது நமக்கே அருவருப்பாக இருக்கிறது. அந்த பள்ளிக்கூடம் வந்து run by the government, British government, right? So அந்த பள்ளிக்கூடம் இருந்த இடம்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கத்துடைய கோவில் இருக்க அந்த தேருக்கு கீழே அந்த இடம் தான் பள்ளிக்கூடம். மாணவர்கள்லாம் கீழே தான் உட்காரணும். மாணவர்களுக்கு இயற்கை கடனை கிடைக்கணும்னா அந்த தேருக்கு கீழே போய் மலம் கழிப்பதோ சிறுநீர் கழிப்பதோ அதை வந்து உடனே வந்து பன்றிகள் சாப்பிட்டு விடும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே அருவருப்பாக இருக்கிறது. இது வந்து பிரிட்டிஷ் பீரியடில் நடந்த விஷயம். அது அவர் சொல்கிறார், சுத்தமும் சுகாதாரம் முழுக்க முழுக்க இல்லாமல் போனதுக்கு காரணம் வந்து பிரிட்டிஷ் நமக்கு சௌகரியங்கள் சொல்லிக் கொடுக்கப்படாது, ஒரு அந்த மனோபாவம் மாறிவிட்டது என்று நம்ம சொல்லலாம். அது இந்த மனோபாவம் தொடர்ச்சியாக தான் வந்துட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். 1947 நமக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு கூட சுத்தமும் சுகாதாரமும் பெரிய லெவலில் இல்லை. இது நீங்களே அனுபவப்பட்டிருக்கலாம். ஒரு 15 வருஷம் முன்னாடி நீங்கள் நேஷ்னல் ஹைவேல போனீங்கன்னு வச்சுங்களேன், நேஷ்னல் ஹைவேல கார்லேயே போகும்போது நீங்கள் 5 மைலுக்கு ஒரு தடவை முடிச்சு முடிச்சா ஜனங்க நின்றுட்டுருப்பாங்க ஓரத்தில் சிறுநீர் கழிப்பதற்கு. அது நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கவே முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எவ்ரி 5 கிலோமீட்டர்ஸ்லேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டில் நிச்சயமாக இது வந்து கழிப்பிடம் இருக்க வேண்டும் என்ற மேண்டட்ரி வந்த பிறகு நின்று விட்டது. அதே மாதிரி முன்ன இந்தியன் ரயில்வேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லாம் ஒரே குப்பையும் குலையுமா இருக்கும். இப்போ அப்படி இல்லை. இப்போ ரீசெண்டாக 5 நாள் முன்னாடி கூட திருவிடை அந்த கும்பகோணம்லாம் பார்த்தா அவ்வளோ நீட்டாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 200 அடிக்கு ஒரு தடவை ஒரு குப்பை தொட்டி வைக்கப்பட்டு ஜனங்க போய் போட்டு வராங்க. So the transformation has already taken place in India as far அதை ஒரு சுத்தமும் சுகாதாரத்துக்கு நம்ம இதுக்கு வந்துட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, சௌகரியங்கள் கொடுக்கப்பட்டால் அந்த இடத்துல சுத்தமும் சுகாதாரமும் அதிகமாகும். இதுதான் பிரிட்டிஷ்காரங்க நமக்கு அது கொடுக்காமல் இருந்த தொண்டு இந்த பழக்கம் நமக்கு வந்து விட்டதுனால இந்தியர்கள் அசுத்தமானவர்கள் என்ற கண்ணோட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ வந்து நிறைய இடங்களில் சாக்கடையில் வந்து நிறைய இதெல்லாம் போட்டுடுறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நமக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்குது. இப்போ 4:30 மணிக்கு தூய பணியாளர்கள் வந்துடுறாங்க, எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தாங்கன்னா இப்போது க்ளீன் இந்தியா வந்த பிறகு இந்தியா க்ளீனாகவே தான் இருக்கிறது. சரி, இப்போ இதற்கும் அமெரிக்கா உள்ள அந்த பழிக்கும் என்ன தொடர்புங்கிறது இப்போ நம்ம பார்ப்போம். இப்பொழுது நான் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சொல்கிறேன்.
டாலஸில் வந்து ஒரு தியேட்டர், அங்கே ஒரு திரைப்படம், தமிழ் திரைப்படம் முதல் நாள் கம்ப்ளீட்டாக ஃபுல் ஆகிடுது. ஆனால் அந்த என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா $22. ஸோ நான் வந்து அந்த மேனேஜர்கிட்ட கேட்டேன், ஹாலிவுட் படங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து $14 தான் சார்ஜ் பண்ணுறீங்க, அல்லது சீனியர் சிட்டிசன்னா $13. ஏன் தமிழ் சினிமா ஆர் இந்திய சினிமாவுக்கு மட்டும், இன்க்ளூடிங் மலையாள சினிமா, இந்திய சினிமா, ஏன் $20 $25 சொல்லணும்? அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் திரைப்படத்தை பார்த்த பிறகு அங்கே போடுற அந்த குப்பைகளை எல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு 2 பேர் அப்பாயின்ட் பண்ணோம், அதுக்கு தான் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆனால் வெளியில் வந்து பார்க்கும்போது, அந்த திரைப்படம் முடிஞ்சு பார்க்கும்போது அந்த அளவுக்கு பெரிய குப்பைகள் இருந்ததா எனக்கு தெரியவில்லை. அந்த அளவு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 100 பேர் 150 பேர் தான் இருப்பாங்க. நம்ம இந்தியர்கள் மாதிரி ஃபுல்லாக வரதில்லை. அதனால அந்த இடத்துல வந்து குப்பை கூளங்கள் அதிகமாக இருப்பதில்லை. ஆனால் இங்கே வந்து ஃபுல் பேக்குடுன்னு இருக்கிறம்போது உங்களுக்கு வந்து ஒரு பாப்கார்னோ எடுத்துகிட்டு போகிறாங்க, அது போடுவதற்கான இட வசதி அமெரிக்க இதுலேயும் இல்லை. அது நல்லா நான் அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். எதுக்கு நான் தீரி எதுக்கு சொல்ல வரேன்னா, சௌகரியங்கள் பண்ணி கொடுக்க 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 அந்த இடத்துல உங்களுக்கு வந்து சுத்தம் சுகாதாரம் அதிகமாகும் என்பதற்கு இது உதாரணம். அப்படி பார்க்கும்போது இந்தியர்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு சுகாதாரம் இல்லாதவர்கள் என்று சொல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பண்பாடு. அதனால் இது வந்து ஒரு வேண்டுமென்றே திணிக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. சரி, ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு பார்க்கணும். அது அந்த ஜைனோஃபோபியான்னு சொன்னோம் இல்லையா, அந்நியர் மேலே வெறுப்பு ஏங்கிறதுக்கு சீக்வன்ஸ் நிறைய இருக்கிறது. கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக அமெரிக்காவில் வந்து இந்தியர்களுடைய செல்வாக்கு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அவங்க they become very richest community in America, உங்களுக்கே தெரியும் அது. நானே கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒரு இந்தியன் போய் ஒரு $250 ஈஸியாக ஸ்வைப் பண்ணுவான். பின்னாடி நின்றுட்டுருக்கிற அமெரிக்கன் வந்து $50க்கு மேலே அவன்கிட்ட பணம் இருக்காது. ஸோ அந்த பொறாமையெல்லாம் வர ஆரம்பிச்சு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் புதுசாக சொல்லவில்லை. Especially the after the emergence of Trump. So இந்த சமயத்தில் இந்தியர்கள் மேல் இருக்க பொறாமையில் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இந்த அசுத்தமாக இருப்பவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற குறையை கொண்டு வந்தாங்களோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. இது ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த பதிவை நம்ம வந்து முடிக்கும்போது இந்தியர்கள், மேல்நாட்டு இந்தியர்கள் அந்த அளவுக்கு அசுத்தமாக இல்லை, சுத்தமாக தான் இருக்காங்க அப்படின்னு முடிக்கிறதும் தர்மம் இல்லை. ஏன்னு கேட்டாங்கன்னா, நம்ம நிறைய மாற வேண்டி இருக்கிறது. அமெரிக்காவில் மட்டுமில்லை, மேல்நாட்டு இந்தியர்கள். அமெரிக்காவில் இருக்கிற பல பேரை நான் சந்தித்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, 2015க்கு அப்புறம் வந்த இந்தியர்கள் அவர்கள் வந்து சட்டத்திட்டங்களை அதிகமாக மதிப்பதில்லை, அதே மாதிரி வந்து ஒரு சிவிக் சென்ஸே இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு குறையை சொல்கிறார்கள். இப்போ இந்த ஃபோர்த் ஜெனரேஷன் அமெரிக்காவில் வந்தாச்சு இல்லைங்களா, latest generation, I am talking about 2015க்கு அப்புறம் வந்தவர்கள் அதிகமாக சிவிக் சென்ஸ் இல்லாமல் இருக்கிறார்கள், சட்டத்திட்டங்களை எல்லாம் மதிப்பதில்லை என்று. அதுக்கு ஒரு வீடியோவே ஒன்று இருக்குது. ஒரு இடத்துல ஒரு காரில் ஒரு இந்திய இளைஞன் ஸ்பீடாக போயிடுறான், போலீஸ் அவரை கொஸ்டின் பண்ணுறாங்க. ஜென்ரலாக முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்காவில் வந்து போலீஸ்கிட்ட நீங்கள் கொஸ்டினே பண்ண முடியாது. அமெரிக்காவில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுக்கணும். உங்களுக்கே தெரியும், ஸ்டீரிங்கை விட்டு கையை நீங்கள் வண்டியை விட்டு இறங்கக்கூடாது, ஸ்டீரிங்லேயே தான் உங்கள் கை இருக்கணும். நீங்கள் கீழே விட்டீங்கன்னா they can even shoot you. அதான் according to the law. But they don't do it. So இப்போ இருக்கிற இளைஞர் ஆர்கியூ செய்கிறார். யார்கிட்ட? ஒரு இந்திய இளைஞர் ஒரு அமெரிக்கன் போலீஸ்கிட்ட, you have any proof to show that I am speeding up இப்படின்லாம் ஆச்சரியம் பட்டாங்க. எதுக்கு இப்படி? ஸோ இந்த 2015க்கு வந்த இந்தியர்கள் இந்த மாதிரியான வேலைகள் ஈடுபடுறதுனால அவங்களுக்கு கெட்ட பேர் வருகிறது என்று அங்கே இருக்கிற இந்திய வம்சாவளிகள் கூறுகிறார்கள். இது உண்மையா இல்லையா என்பதை இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் நிறைய நீங்கள் செய்யலாம். இந்த ஜைனோஃபோபியான்னு சொன்னோம் இல்லையா, அந்த அந்நிய வெறுப்பு, இதை குறைப்பதுக்கு என்ன வழிகள் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தான் இருக்குது. நான் பார்த்தவரை majority of the Indians, especially தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க, அப்புறம் கேரளா, கர்நாடகா, இவங்கெல்லாம் hardly they mix up with American culture. அமெரிக்க நாகரிகத்தோட பண்பாடோட ஒட்டாதவர்கள், ஒட்டாமையே இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, திங்கள் காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தாங்கன்னா வெள்ளிக்கிழமை 9 மணி வரை கடுமையாக அமெரிக்காக உழைப்பவர்கள் இந்தியர்கள். அதுதான் நல்ல சேலரி அவங்க கொடுக்குறாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க கோவிலுக்கு போவாங்க, அங்கே பிரசாதம் சாப்பிடுவாங்க, இல்லை ஒரு சினிமா ஒன்று பார்ப்பாங்க, இல்லைன்னா பர்த்டே பார்ட்டி எப்படியும் ஒன்று இருக்கும். திருப்பி மண்டே அன்றைக்கி அவங்க வந்து அமெரிக்கன் கல்ச்சரோடையோ ஒரு மெக்சிகன் கல்ச்சரோடையோ ஒரு சைனீஸ் கல்ச்சரோடையோ சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணமே பெரும்பான்மை எனக்கு இல்லை. நான் கேட்டபோது சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை ஆஃபீஸில் எங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, பட் ஆனால் அவங்கள நாங்கள் வீட்டுக்கெல்லாம் இன்வைட் பண்ணுறதே இல்லைன்னு. Why Indian should invite all the people, Chinese and Americans, அவங்களாம் வீட்டுக்கு இன்வைட் பண்ணணும், நம்மளோட கல்ச்சரை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். கோவிலில் வந்து கிட்டத்தட்ட 900 டெம்பிள்ஸ் இருக்குது அமெரிக்காவில். அங்கெல்லாம் அமெரிக்கர்கள், சைனீஸ் பீப்புளெலாம் இன்வைட் செய்யணும். நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடை எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதம் வந்து எப்படி மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் எப்படி இருக்குது, சாணக்கிய நீதி வந்து how it is coinciding with the strategy, war strategy, இப்படிலாம் சொல்லி திருக்குறளுடைய சில சில ரெலவன்ட் திருக்குறளை பற்றி அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கலாம். இப்படி சொல்லி சொல்லி தான் இந்திய பண்பாடு கல்ச்சர் என்னங்கிறத அமெரிக்கர்களுக்கும் அங்கே வந்த மெக்சிகர்களும் சைனீஸ்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் சொல்லாமல் இருக்கும்போது அதாவது ஊரோடு ஒட்டி வாழாமல் தனிப்பட்டு தனக்கான வாழ்க்கையை வாழும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்றன. ஆகவே இந்தியர்கள், மேல்நாட்டில் வாழும் இந்தியர்கள் சுத்தம் சுகாதாரத்தை கடைபிடிப்பவர்கள் அல்ல என்று சொல்வது ஒரு மாயை தான். ஆனால் அதே சமயம் அங்கங்கே நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு ஒரு தீரி ஒன்று சொல்கிறேன். உலகம் முழுக்க இருக்கிற ரிசர்ச் என்னென்னு கேட்டிங்கன்னா, 10 பேரில் 2 பேர் எங்கே இருந்தாலும், whether American or Scandinavian or Indian, 2 பேர் அவங்க நிச்சயமாக ஊழலாக தான் இருப்பார்கள். குப்பத்தொட்டில் தான் போடுவாங்க. 10 பேரில் 2 பேர். இந்தியாவோட ஜனத்தொகை 140 கோடி, அமெரிக்காவோட ஜனத்தொகை 34 கோடி. அதனால தான் இன்றைக்கும் சுத்தமாக இருக்கிறது. இதெல்லாம் கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அமெரிக்கர் மேலே, இந்தியர்கள் மேலே சுமத்தப்பட்டது ஒரு பழி மாதிரி தான் தோன்றுகிறது தவிர ரியாலிட்டி இல்லை. ஆனால் அதே சமயம் நாம் மாற வேண்டும். 2% இந்திய ஜனத்தொகை வந்து இதெல்லாம் செய்கிறாங்கிறது உண்மை. ஆகவே இந்த பதிவுகளுடைய முக்கியமான நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மேல்நாட்டு வாழும் இந்தியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த கலாச்சாரம் இருக்கிற கலாச்சாரத்தோடு ஒன்ற வேண்டும். அவங்கள வீட்டுக்கு இன்வைட் பண்ணி அவங்களுடைய அன்பாக பழக வேண்டும். அப்படி பழகும்போது இந்த சைனோஃபோபியா என்பது நிச்சயமாக குறையும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.